நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டனை பற்றி பேசணும் என்றால் எவ்வளவு நாள் பேசிட்டு இருக்கலாம். இன்னைக்கு தமிழ் வரலாற்றிலேயே இந்தியாவிலேயே ஒரு குறை சொல்ல முடியாத ஒரே அரசியல் கட்சி தலைவர் என்றால் அது நம்மளுடைய கேப்டன் மட்டும்தான். இன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்கின்றார்கள், அது யாராக இருந்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும். தலைவர் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் இன்னைக்கு கேப்டன் எப்படி புகழ்ந்து பேசிக் கொண்டு இருக்கிறார் நன்றாக தெரியும். கேப்டனை விட்டுவிட்டோமே என்று இன்னைக்கு தாய்மார்களும் பெரியவர்களும் இன்னைக்கு குமரி கொண்டு இருக்கின்றார்கள். காரணம், புரட்சி கலைஞர் திரையுலகத்தில் இருந்து கழகம் ஆரம்பித்து இன்று வரை இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தங்களுடைய சம்பாதிக்கிற பணத்தை இந்த ஏழை மக்களுக்கு அள்ளி கொடுத்த ஒரே வள்ளல் தமிழகத்தில் நம்முடைய தானை தலைவர் கேப்டன் புரட்சி கலைஞர் மட்டும்தான் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் திரைப்படம் நடிக்கின்ற போது அவருக்கு பின்னாலே நம்ம எல்லாம் அங்கங்கே இருக்கின்ற திரையரங்களை சென்று அங்கே நம்ம முட்டாய் கொடுப்போம், ரசிகர் சோறு எடுத்து அங்க இருக்கின்ற ஏழை மக்களுக்கு கல்வி உதவி கொடுப்போம், தையல் மிஷின் கொடுப்போம், மாற்றுத்திறனாளிகளுக்கு மூணு சக்கர வண்டி கொடுப்போம், பள்ளி குழந்தைகளுக்கு பாடக புத்தகம் வாங்கி கொடுப்போம், நோட்டு கொடுப்போம், இன்னும் எத்தனையோ சொல்லிட்டு இருக்கலாம். அதே போல புரட்சி கலைஞர் நம்மளை எல்லாம் வளர்த்திருக்கின்றார். அப்படியாப்பட்ட தலைவருக்கு நம்மளெல்லாம் இன்னைக்கு தொண்டராக இருக்கின்ற பெருமை எவ்வளவு என்பது நன்றாக தெரியும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இன்னைக்கு அண்ணன் தென்னவன் சொன்னது போல் நம்மளை பார்த்தால் எங்க அந்த பார் கேப்டன் போறார், அவர் கேப்டன் தம்பி உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்த தலைவர் நம்மளுடைய தலைவர். அப்படியாப்பட்ட தலைவருடைய துணைவியார் அன்னையார் 2026இல் தமிழகத்தில் நம்மளை யார் நீட்டுகின்றோமோ அவர்தான் தமிழகத்துடைய முதலமைச்சர் என்ற வகையில் இன்னைக்கு நம்முடைய கழக நிர்வாகி தொண்டர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு காரணம் பட்டி தொட்டியெல்லாம் நம்முடைய கழக நிர்வாகிகள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை நம்பி விட்டு சென்ற இதய தெய்வம் புரட்சி கலைஞர் அந்த பணிகளை தொடர்ந்து நம்ம எல்லாரும் நிறைவேற்றுவோம். தலைவர் அவர்கள் என்ன நினைத்து கழகத்தை ஆரம்பித்தாரோ அதை நிறைவேற்றுகின்ற வகையில் நம்ம அனைவரும் பாடுபட்டு வருகின்ற 2026இல் தேமுதிக ஆண்டாக அமைய வேண்டும் என்ற நேரத்திலே தெரிவித்து இந்த மிக சிறப்பான முறையில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த செந்துறை ஒருங்கிணைந்த ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து ஊராட்சி கழக செயலாளர்களுக்கும் கிளைக்கழக செயலாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மகளிருக்கும் மீண்டும் ஒருமுறை அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.